காவல்துறை வேண்டுமென்று திட்டமிட்டு அந்த வாகனத்தை பஸ்ஸை கொண்டாந்து நிறுத்தி போக்குவரத்தை பாதிப்பு இடையூறு ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதில் மட்டும் நல்லா கவனமா இருங்க, இதை மட்டும் நல்லா செய்யுங்க. நாங்கள் கஞ்சா விற்கிறவனை விட்டுருங்க, சாராய விற்கிறவனை விட்டுருங்க, உங்களுடைய பணியை செய்யுங்க. தவறு செய்தா சுட்டி காட்டுங்க, நடவடிக்கை எடுங்க. நாங்கள் அதில் தடை சொல்லலை. ஆனால் திட்டமிட்டு திமுகவுடைய ஊதுகோலாக ஏவலாளாக பணியாற்றாதீங்க. இதெல்லாம் பண்ணா எங்களை அச்சுறுத்தினா இந்த சீப்பை மறைச்சிட்டா கல்யாணம் நின்றுமே, அந்த மாதிரி கதையா? இது வரைக்கும் யாருக்காவது ஆர்ப்பாட்டத்திற்கும் பொதுக்கூட்டத்திற்கும் நீங்க அனுமதி அளிக்கும் போது நூறு பேர் தான் கலந்துக்கணும், இருநூறு பேர் தான் கலந்துக்கணும்னு நீங்க ஏதாவது ஒரு முன்மாதிரியான உத்தரவை எங்களுக்கு காட்ட முடியுமா உங்களால? உங்களுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் என்னமோ புதுசா நாங்க என்னமோ பார்க்காத ஐபிஎஸ் ஆபீசரா இவர் தான் புதுசா இன்னைக்கு வந்துக்கிறார் விழுப்புரம் மாவட்டத்துக்கு காவல்துறை கண்காணிப்பாளர். சட்டம் ஒழுங்க அப்படியே கட்டி காப்பாத்துறாரு. இதுல காற்று அக்கறை சட்டம் ஒழுங்குல காப்பாத்துங்க, கொலை கொள்ளை தடுங்க, சாராயத்தை நிறுத்துங்க, பள்ளி வளாகத்தில் விற்கப்படுகின்ற போதைப் பொருட்களை தடுங்க, பாலியல் கூட்டு கற்பழிப்பு தமிழ்நாடு சீரை இன்னைக்கு தலை குனிஞ்சு போயிருக்கிறது. பேப்பர்ல கட்டம் கட்டி போட்டுக்கிறோம், எந்தெந்த தேதியில எந்தெந்த மாவட்டத்தில் பெண்களை கூட்டு பலாத்காரம் செய்தாங்க. தஞ்சாவூர்ல ஒரு பெண்ணை பள்ளி மாணவியை ஆறு பேர் பலாத்காரம், சிவகங்கை சிவகங்கையிலே ஒரு பெண்ணை ஏழு பேர் பலாத்காரம், புதுக்கோட்டையில பலாத்காரம், கூட்டு பலாத்காரம். இருபது நாட்களிலே கிட்டத்தட்ட ஏழு கூட்டு பலாத்காரம் நடைபெற்றது சொல்றாங்க. பத்திரிகையிலே செய்தி வந்திருக்கிறது. ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? இந்த காவல்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறாரா? அவர் பேண்ட்டை போட்டு ரெண்டு கையை விட்டு போறதுக்கே நேரம் சரியா இருக்குது.